இப்போ நம்ம வீட்டு முறைப்படி மசாலா ஐட்டம்லாம் நல்லா வறுத்து சுத்தமாக நம்ம வீட்டுக்கு எப்படி செய்வோம் அதே மாதிரி நாங்கள் செஞ்சு எல்லாருக்கும் கொடுத்துட்டு இருக்கிறோம். நம்மளே வீட்டில் கெமிக்கல் எதுவுமே இல்லாமல் இயற்கையான ஒரு சோப்பு, ரெடிமேடு இட்லி மாவு,
Without idli, there is no chutney.
முருங்கை பொடி, பிரண்டை பொடி, ஐநூறு சர்க்கரை இருந்தாலும் நார்மலுக்கு நூத்துக்கு நூறு கொண்டு வர்ற சர்க்கரை கண்ட்ரோல் பவுடர், நிறைய சத்துக்கள் நிறைந்த சத்து மாவு, செட்டிநாட்டு பிரியாணி மசாலா, பருப்பு பொடி, கருகப்புள்ளை இட்லி பொடி, செட்டிநாட்டு சாம்பார் தூள், ரசப்பொடி, மாங்காய் ஊறுகாய், பன்னெண்டு விதமான மூலிகை சேர்த்து காய்ச்சி எடுத்த ஹேர் ஆயில், ஆவார அரப்பு பொடி. இந்த பொருளெல்லாம் உங்களுக்கு வேணும்னா கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு கேட்டு வாங்கிக்கோங்க. எல்லாருக்கும் வணக்கம். இந்த தீபாவளிக்கு நீங்கெல்லாம் மாவு ஆட்டாம அரைக்காம ஈஸியா செய்யற ஒரு அதிரச ரெசிபி தான் செஞ்சு காட்ட போறேன். ஈஸியாகவும் செஞ்சிடலாம், டேஸ்ட்டும் அவ்வளவு அருமையா இருக்கும். அது எப்படி செய்யறது அப்படிங்கறது வாங்க வீடியோக்களை போய் பார்க்கலாம். தீபாவளிக்கு நம்ம நிறைய ரெசிபி நம்ம செய்ய போறோம். ஒவ்வொன்றா நீங்க பார்த்து அதே மாதிரி செஞ்சுக்கலாம். ஒரு வடச்சட்டி அடுப்புல வச்சிருக்கிறேன். ஒரு கப்பு வெள்ளை ரவை எடுத்திருக்கிறேன். நீங்க வறுத்த ரவை வறுக்காத ரவை எதுவாக இருந்தாலும் எடுத்துக்கோங்க. இதை வந்து அடுப்பை நல்லா ஸ்லோவில் வச்சு லைட்டாக வறுத்துக்கோங்க. ஓரளவு வறுத்ததும் கால் கப்பு பச்சரிசி மாவு எடுத்துருக்கிறேன். எடுத்துட்டு இதையும் சேர்த்துட்டு ஒரு கப்பு காய்ச்சினா பால் சேர்த்துருக்கிறேன். ரெண்டு கப்பு தண்ணி, மொத்தம் மூணு கப்பு சேர்த்துக்கணும். சேர்த்துட்டு இதை வந்து அடுப்பை நல்லா ஸ்லோவில் வச்சுட்டு நல்லா கிண்டிருங்க. நல்லா கிண்டுனீங்கன்னா இந்த மாதிரி கெட்டியாக வரும். ஓரளவு கெட்டியாக வந்தது. இப்போ என்ன பண்ணணும்னா அடுப்பை நான் ஆஃப் பண்ணிட்டேன். இதுக்கு தேவையான அளவு கொஞ்சமாக சால்ட் போட்டுக்கோங்க. கொஞ்சமாக ஏலக்காய் பொடி, ஒரு புஞ்சு சுக்கு சேர்த்துக்கோங்க. ரொம்ப நல்லா வாசனையாக இருக்குது. சேர்த்து கிளறி விட்டுட்டு கிண்டி விட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். இப்போ மறுபடியும் அடுப்பை வச்சுக்கலாம். ஒரு பாத்திரத்தை அடுப்பில் வச்சுருக்கிறேன். நம்ம எந்த கப்பில் மாவு அளந்தோமோ அதே கப்பில் நம்ம எல்லாமே அளந்துக்கணும். அதே கப்பில் ஒரு கப்பு சர்க்கரை எடுத்துருக்கிறேன். நீங்கள் சர்க்கரைக்கு பதிலாக வெல்லம் கூட சேர்த்துக்கலாம். இப்போ அதே கப்பில் ஒரு கப்பு தண்ணி விடுறேன். ஒரு கப்பு தண்ணி கொஞ்சம் அப்படியே சர்க்கரை கரைஞ்சி வரணும். வரட்டும். சர்க்கரை நல்லா கரைஞ்சி லைட்டாக ஒரு கொதி ஏலக்காய் பொடி சேர்த்துக்கிறேன். கொஞ்சமாக அப்படி தொட்டு பாருங்கள், லைட்டாக ஒரு பிசு பிசுப்பு தண்ணி வந்தாலே போதும், அவ்வளோதான். இப்போ நம்ம வந்து அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். அது இருக்கட்டும். இப்போ மூணு நிமிஷம் ஆயிடுச்சு. ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவு நெய் விட்டுக்கோங்க. நல்லா வாசனையாக. இதை வந்து நல்லா பிணைஞ்சுக்கணுங்க. கையால் நல்லா இப்படி அமுத்தி பிணைங்க. இந்த மாதிரி அமுத்திக்கணும். இப்படி அமுத்தி பிணைஞ்சிங்கன்னா தான் நம்மளுக்கு வந்து நல்லா சாஃப்டாக இருக்கும், நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும், நல்லா வெந்து வரும். நல்லா இந்த மாதிரி பிணைஞ்சு வச்சுருங்க. நல்லா சாஃப்டாக அப்படி இருக்கணும். இதில் இருந்து ரெண்டாக பிரித்து நான் வந்து தேய்ச்சிக்கிறேன். இந்த மாதிரி இப்போ இது இருக்கட்டும். நீங்கள் சப்பாத்தி கட்டை இருந்தாலும் அதில் வச்சு தேய்ச்சிக்கோங்க. இல்லை இந்த கிச்சன் மேடையை கூட நல்லா சுத்தமாக தொடச்சி விட்டுட்டு வச்சுக்கலாம். இப்போ இதில் வந்து ஒரு உருண்டை எடுத்து வச்சு லைட்டாக தேய்ச்சிக்கலாம். ரொம்பவும் லேசாக போயிடக்கூடாது, ரொம்பவும் கனமாக இருக்கக்கூடாது. மினிமமான ஒரு கணத்தில் இருக்கணும். நல்லா இந்த மாதிரி தேய்ச்சிருங்க. இந்த மாதிரி சின்னதாக ஒரு டிஃபன் எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு இதை வந்து இப்படி வெட்டிக்கோங்க.
இப்படி வெட்டிட்டு இந்த சுற்றி இருக்கிறதெல்லாம் எடுத்துருங்க. அவ்வளோதான். எடுத்துட்டிங்கன்னா பார்த்திங்கன்னா இந்த மாதிரி கிடைக்கும் உங்களுக்கு. எப்படி இருக்கும். இப்போ நம்ம இதே மாதிரியே எல்லாத்தையும் தேய்ச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், நம்ம எல்லாத்தையுமே தேய்ச்சி எடுத்தாச்சு. இப்போ இங்கே பார்த்தீங்கன்னா எண்ணெய் காஞ்சிட்டு இருக்குது. சின்னதாக ஒரு பீஸ் போடுங்க. எப்படி இருக்குன்னு பார்த்துக்கோங்க. அடுப்பு வந்து ரொம்ப ஸ்பீடாக வச்சிடக்கூடாது. எண்ணெய் காயறதுக்கு முன்னாடி ஸ்பீடாக இருக்கணும். பாருங்கள், இப்போ இது வந்து லைட்டாக மேலே வந்துருச்சுன்னா அடுப்பு வந்து குறைச்சி வச்சிடணும். இந்த அளவு தான் இருக்கணும். இப்போ நம்ம ஒவ்வொன்றா எடுத்து போட்டுக்கலாம். வேக வேக மேலே வருது பாருங்கள். இந்த மாதிரி அதுவாக மேலே வந்ததுக்கப்புறம் தான் நம்ம திருப்பி விடணும். நல்லா பாருங்கள், இந்த மாதிரி அமைதியாக வேகணும். நல்லா வேக விட்டு தான் திருப்பணும். வேக விட்டு மெதுவாக நல்லா வேக விட்டு மெதுவாக திருப்பி விடுங்க. நல்லா இந்த மாதிரி நல்லா அப்படி எப்படி நல்லா உப்பி வருது பாருங்கள். நல்லா இந்த மாதிரி வெந்ததும் எடுத்துருங்க. அவ்வளோதான். பாருங்கள், நல்லா இப்படி வெந்தோடனே எடுத்துருங்க. இதே மாதிரியே நம்ம எல்லாம் எடுத்துக்கலாம். பார்த்திங்கன்னா நம்ம எல்லாமே சுட்டு எடுத்தாச்சு. பாருங்கள் எப்படி வந்திருக்குதுன்னா சூப்பராக இருக்குது. நல்லா வெந்து நல்லா வந்திருக்குது. இப்போ இதை நம்ம சர்க்கரை பாவில் போட்டு எடுக்கணும். நம்ம சர்க்கரை பாவு காய்ச்சி வச்சுருக்கிறோம். சர்க்கரை பாவு சூடு ஆறி இருந்துன்னா லைட்டாக சூடு ஏற்றிக்கோங்க. இப்போ நான் மறுபடியும் சூடு ஏற்றிருக்கிறேன். இப்போ இதில் வந்து நம்ம செஞ்சுருக்கிறத ஒவ்வொன்றா போட்டு போட்டுக்கோங்க. இந்த மாதிரி செம்மையாக இருக்கும். இந்த மாதிரி போட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் கழித்து அப்படியே எடுத்துருங்க. இப்போ பாருங்கள் எவ்வளோ அருமையாக வந்திருக்கு பாருங்கள். சர்க்கரை பாவுக்குள்ளே போட்டு நான் எடுத்துட்டேன். அப்படியே போட்டோன்னே போட்டோன்னே ஒரு ரெண்டு மூணுமா போட்டு போட்டு அப்போவே எடுத்துருங்க. எடுத்துட்டிங்கன்னா இந்த அளவுக்கு இருக்குங்க. செம்மையாக இருக்குது. நல்லா சாப்பிட்றதுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம வந்து அதிரசத்துக்கு மாவு அரைக்கணும், பாவு காய்ச்சி ஊற்றணும், அதை ஒரு ரெண்டு நாளைக்கு வெயிட் பண்ண வைக்கணும். இது அப்படி இல்லைங்க. நம்ம நினச்ச உடனே அப்படியே அதிரசம் மாதிரியே இருக்கும். இதே மாதிரி நம்ம செஞ்சு சாப்பிட்டுக்கலாம். நிறைய பேர்த்துக்கு வந்து அந்த பக்குவம் தெரியாது. ஆனால் இந்த மாதிரி செஞ்சு சாப்பிடும்பொழுது அப்படியே adhirasam சாப்பிட்ட டேஸ்ட்டு அப்படியே இருக்குங்க. இதில் வந்து நீங்கள் அப்படியே குழி பறித்து கூட நம்ம வந்து ரவுண்டு தேய்ச்சிட்டு கட் பண்ணிவிட்டு குழியோட பறிச்சுக்கலாம். குழி பறிச்சிங்கன்னா இன்னும் adhirasam மாதிரி அப்படியே இருக்கும். இப்போ நான் இதிலேருந்து ஒன்று எடுத்து பிச்சு காட்டுறேன் பாருங்கள், எவ்வளோ ஜூஸியாக இருக்குன்னு. நல்லா சூப்பராக இருக்குங்க adhirasam மாதிரியே. பாருங்களேன் எப்படி வெந்திருக்குதுன்னு செம்மையாக இருக்கும். சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். சின்ன குழந்தைங்க பெரியவங்க எல்லோரும் சாப்பிட்லாம். கண்டிப்பாக நீங்கள் ஒரு முறை இது மாதிரி செஞ்சு பாருங்கள். இந்த தீபாவளிக்கு இந்த மாதிரி நீங்களாம் செஞ்சு பாருங்கள், செஞ்சு சாப்பிடுங்க. பார்த்துட்டு எப்படி வந்துச்சு அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், செட்டிநாடு சமையலுக்கு subscribe பண்ணுங்கள். நன்றி, வாழ்க வளமுடன்.